சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இப்படி செஞ்சு கொடுங்க. இன்றைக்கி நம்ம ராகி இன்ஸ்டன்ட் சில்லி இட்லி தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் உண்டனை கொஞ்சம் ஊற்றணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் வேறு மசாலா எதுவும் கிடையாது, இதுதான் பண்ண போகிறோம். பாருங்கள் இட்லி பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இதுக்கு வந்து இதோட ஃபுல் வீடியோ உங்களுக்கு வந்து இன்னொரு இதில் அப்லோட் பண்ணுறேன் எப்படி இது பண்ணுறேன்னு. கொஞ்சம் எண்ணெய் வெங்காயம் கொஞ்சம் நிறைய போட்டால் நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து ஃபுல்லாக கண்ணாடி பதம் வதக்கணும், ஃபுல்லாக வதக்கூடாது. ஒரு மூணு வெங்காயம் எடுத்துக்க ஒரு பன்னெண்டு இட்லிக்கு. அப்புறம் ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணிவிட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இப்படி நசுக்கி பார்க்கணும். நசுக்குனா நசுக்கணும் உங்களுக்கு தக்காளி. சிக்கன் மசாலா அது கூட எது வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சு இட்லி ராகி இட்லி பார்த்தீங்களா, அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா சூப்பரான சுவையான இன்ஸ்டன்ட் இட்லி தயார். சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இப்படி செஞ்சு கொடுத்து பாருங்கள். இட்லி ராகி இட்லி வேணாம்னு சொல்கிற பிள்ளைங்களும் இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அடிக்கடி செஞ்சு கொடுங்கன்னு கேட்டு அடம் பண்ணுவாங்க. நார்மல் இட்லியில் சில்லி இட்லி எப்படி டீட்டெயிலாக பண்ணுறதுன்னு நான் சொல்லி ஏற்கனவே வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷன் தானே செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ ராகி இட்லி வேணுமா ஃப்ரூட் சாலட் வேணுமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.